என்று பலரும் பேசுகிறார்கள். ஆனால் என்னுடைய கருத்தில் அவை வெவ்வேறானவை அப்படின்றது. ஆனாலும் இந்த மாற்று முகாமில் இதில் வந்து இருக்கக்கூடிய அந்த உணர்வை, உண்மையை நாம் புரிந்து கொள்ளவில்லையா என்ற கேள்விக்குறி எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். ஏன் இதை வந்து அவர் காந்தி இப்படி செஞ்சாரு? இப்போ எனக்கு இருக்கிற கேள்வியை வந்து அவர் சொன்னார், உரையாளர் ரொம்ப அருமையாக சொன்னார். அப்ளிகபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னா, சயின்ஸுன்றது இந்த இயற்கையை புரிந்து கொள்வது, டெக்னாலஜி என்பது அதை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துவது, அதுதான் applicability. The quality of food is approved by its consumption அப்படின்னு ஒன்று இருக்கு. அது மாதிரி எந்த ஒரு தத்துவம் கருத்தியலும் உலகத்தின் பெருவாரியான மக்களுக்கு நன்மை பயக்கணும், அனைவருக்குமே நன்மை பயக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா சுரண்டல்காரனும் சுரண்டல்வாதியும் சுரண்டப்படுபவனும் ஒன்றாக இருக்க முடியாது. அவர்களுக்கு வந்து ஒருவன் சேவை செய்ய முடியாது.
சார், கேள்வி கொஞ்சம் சுருக்கமா வச்சுக்கீங்க சார்.
சுரண்டப்படுபவனுக்கு சேவை செய்யும் பொழுது
கேள்வி கொஞ்சம் சுருக்கமா, நிறைய நேரம் இருக்கு.
அதான் சொல்றேன், இந்த தனி மனித அறம் அப்படின்னு சொல்றாரு இல்ல, தனி மனித அறம் தான், அதுக்கு தான் வரேன் நான். தனி மனித அறம் கம்யூனிசம் என்பதற்கான ஒரு இடைவெளி இருக்கு. அது இயல்பா நடைமுறையில வந்து அது அகலமா இருக்கு. அந்த தனி மனித அறத்தை வச்சு நீங்க ஒன்றும் பண்ண முடியாது, அதுதான் நடைமுறையில் நடந்துட்டு இருக்குது அப்படின்றது நடைமுறை உண்மைன்னு நான் உணர்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த தனி மனித அறத்துக்கும் கம்யூனிசத்துக்குமான அந்த பெருவாரியான மக்கள் நலனுக்கான தொடர்பை, காந்தியின் ட்ரஸ்டிஷிப் பொருளாதாரத்தை வந்து கம்யூனிசத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இல்லை இந்த புத்தகத்தில் அதற்கான கூறுகள் இருக்கின்றன வா என்று சொல்லலாம். நண்பர் அண்ணாமலையும் இருக்கிறார் இதுல, அதனால அவரும் பேசுவாருன்னு நினைக்கிறேன். விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இதுக்கு சுனில் சார் பதில் சொல்லுவார்.
சரி சொல்றேன். அதாவது என்னன்னா, முதல் விஷயம் வந்து காந்தி வந்து இந்த டியூவாலிட்டியை மறக்கிறார். சுரண்டுபவர், சுரண்டப்படுபவர், நானு, நீங்க, அஸ்வசஸ்தம், இந்த டுவாலிட்டி, இது இந்த டுவாலிட்டி வழியா இது எல்லா பெரும்பாலான சித்தாந்தங்கள் வந்து முதல்ல இந்த யாராவது புதுசா கட்சி ஆரம்பிச்சா உன் கொள்கை என்ன, கொள்கை என்ன, கொள்கை இல்லாத அரசியல்னு இதெல்லாம் சொல்லுவாங்க. கொள்கைன்னா என்ன, உனக்கு யாருக்கு எதிராக நீ அரசியல் பண்ண போற, உன்னுடைய எதிரி யாரு, அதை தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் இவங்களுடைய ஆர்வம். காந்தி வந்து என்ன சொல்றாரு, இந்த சுரண்டுபவர் சுரண்டப்படுபவர்ங்கிற விஷயங்கிறது இருக்கு, அந்த ஆக்ஷன் is there. But அந்த சுரண்டப்படுபவர்ங்கிறது உங்கள்ல இருந்து ஒரு ஆள் தான் எந்திரிச்சு வராரு, உங்கள்ல இருந்து ஒரு மக்கள் பிரதிநிதி தான் வராரு, உங்க இதுல இருந்து தான் வராரு. சோ அவர் சொல்லக்கூடிய இண்டிவிஜுவலிசம்ங்கிறதும் அயன் ராண்டனுடைய அப்ஜெக்டிவிசமும் ஒண்ணு கிடையாது. அதாவது நவீன முதலாளித்துவம் முன்வைக்கக்கூடிய இண்டிவிஜுவலிசம் இருக்கு இல்லையா, அந்த இண்டிவிஜுவலிசமும் இதுவும் ஒண்ணு கிடையாது. அவரு ஒரு ஒரு சிஸ்டமிக் சேஞ்சுங்கிறது வந்து இண்டிவிஜுவல்ல இருந்து அதனுடைய ப்ராக்ரஷனாக பாக்குறாரு. டாப் டவுன்ல இருந்து அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறது அவர் பாக்குறாரு. அப்புறம் நான் எனக்கு இப்போ சமீப காலமாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு தோணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, காந்திக்கு பொது உடைமை தத்துவம் வந்து பெருசா துணை செய்யாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா பொது உடைமைவாதிகள், குறிப்பாக இந்திய பொது உடைமைவாதிகள் இந்திய சூழல்ல காந்தியை சீரியஸா படிச்சு ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து காந்தி கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும். காந்தி தன்னளவுல தனியா நிப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இந்திய பொது உடைமைவாதிகள் வந்து எஸ்.எம். நாகராஜன், கோவை ஞானி போல சீரியஸாக காந்திகிட்டே இருந்து பல வழிமுறைகளை எடுத்து பின்பற்றினா இந்த மண்ணுக்கு ஏத்த மாதிரியான சில விஷயங்களை செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன்.
Thank you sir. Sivaguru sir.
Sir, எனக்கு நூலாசிரியர்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான். நான் இப்ப இந்த புத்தகத்தை படிச்சிட்டு இருக்கேன்றதுனால நான் கேட்க வேண்டியது இருக்கு. ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது பக்கம் 117ல மலாலா பத்தி சொல்லும் போது கடைசியா முடிக்கும் பொழுது அது அபூர்வமான உயரம், ஆனால் ஆபத்தான உயரமும் கூட அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். மலாலாவால் அப்படி ஒரு ஆபத்து இருக்கிறதாக சுனில் கிருஷ்ணன் கருதுறாரா அப்படின்றத மட்டும் நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
எனக்கு அது என்ன எழுதுனா எனக்கு ஞாபகம் இல்லை, ஆக்சுவலா எதுவும் எழுதியிருக்கேன். ஆனா மலாலா பற்றிய மதிப்பீடு வந்து எனக்கு மாறி இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அது அவங்க அறிமுகமான ஒரு இடம் அல்லது சட்டுன்னு உலக புகழ் அடைஞ்ச ஒரு இடம், அதுக்கு பிறகு வந்து அவங்களுடைய தொடர்ச்சியான பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு படுது. அதாவது காந்தியர்கள் பிற காந்தியர்களோட ஒப்பிடும் பொழுது அவங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு இதுவா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் நான் அதை தப்பாவும் நினைக்கல, நான் அதையும் சொல்லணும். ஒருத்தங்க வந்து ஒரு தன்னுடைய உரிமைக்காக அல்லது தன்னுடைய பிரச்சனை வரும்பொழுது அவங்க ஒரு லட்சியவாதத்தை வேற வழி இல்லாம லட்சியவாதத்தை நோக்கி போறாங்க. இப்போ அதுக்கப்புறம் ஒருத்தன் லட்சியவாதியா இல்லாம வாழ்றதுக்கு இந்த சமூகத்துல இடம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் விட்டுட்டு வேணாமப்பா, நான் என் வாழ்க்கையை பாத்துக்கிறேன், நான் நிம்மதியா இருந்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தங்க சொல்றாங்கன்னா அதை நான் புரிஞ்சுக்கிறேன். அதை நான் லட்சியமா முன்வைக்கலைன்னா கூட மலாலாவை நான் அப்படிதான் பாக்குறேன். அவங்க வந்து ஒரு லட்சியத்துல தொடங்குனாங்க, ஆனா அவங்களால வந்து அந்த லட்சியவாதியா சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் இன்னைக்கு தேதிக்கு. அவங்களால அதை வந்து ஏன்னா அவங்க பாகிஸ்தான்லயே இல்லை, அந்த களத்திலே இல்லை, அவங்க இங்கிலாந்துல தான் இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு முகமா இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர இன்னைக்கு அது ஒரு ஓகே அவ்வளவுதான் ரைட். அன்னைக்கே அவங்க ஒரு முக்கியமான ஆளா இருந்தாங்க. இன்னைக்கு நான் அப்படி நான் அவங்கள கருதலை தான்.
ரொம்ப நன்றி சார் சுனில் சார்.
அவங்க இருந்தது பூரா பலோச்சிஸ்தான் தானே. அவங்க பாகிஸ்தானுக்கே வரலையே. பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் தான் வந்துட்டு போறாங்க.
அண்ணாமலை சார்
அவங்க பலோச்சிஸ்தான்ல தான் ரொம்ப நாளைக்கு இருந்திருக்கிறாங்க. அவங்க ஊர் வந்து ஆப்கானிஸ்தான் பலோச்சிஸ்தான் பார்டர்ல தான் இருந்திருக்கு.
அவங்க பாகிஸ்தானுடைய பகுதி தானே, பலூச்சிஸ்தான் வந்து பாகிஸ்தானுடைய பகுதி தானே. இப்ப இருக்கிறது அவங்க லண்டன்ல இருக்காங்க.
டைம் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு சார். அண்ணாமலை சார், ஃபைனலா நீங்க ஏதாவது சொல்லிக்கலாம்.
வணக்கம்.
அண்ணாமலை
சாரி.
அண்ணாமலையோட கருத்தை எதிர்பார்க்கிறேன். Trusteeship versus communistic principles.
வணக்கம். வணக்கம் சுனில், ரொம்ப நாளைக்கு முன்னாடி பாக்குறோம்.
ஆமா ஆமா.
கேக்குதா நான் பேசுறது?
சார் கேக்குது சார், கேக்குது கேக்குது.
குழந்தை இருக்கும், சின்ன குழந்தையா இருக்கும்போது கொஞ்சம் வெயிட் குறைஞ்சிருந்தாரு, இப்ப கொஞ்சம் நல்லா வெயிட் போட்டிருக்காரு, பரவாயில்ல, இளமையா இருக்கீங்க. 1000 காந்தியர்கள் எழுதுனதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா காந்தியம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு காலகட்டத்தை நோக்கி எல்லாரும் சொல்லும் போது, இல்ல இல்ல காந்தியம் அப்படின்றது உயிர்ப்போட இருக்கு, பல்வேறு தளங்கள்ல இருக்கு, இன்னமும் அதுக்கான தளம் வந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்துறது மாதிரியான ஒரு நூல் அந்த நூல். அந்த நூலை வெளியிட்டதுக்காக காந்தியர்கள் சார்பா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி காந்தியம் அப்படின்றத வந்து நம்ம ஒரு லேபிள் பண்ணிட்டு அந்த லேபிளுக்குள்ள கொண்டு போய் வச்சு பார்க்க முடியாது. இவங்கதான் காந்தியர்கள், இவங்க காந்தியர்கள் இல்லை அப்படின்றது மாதிரி. யார் யாரு எல்லாம் வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு பிராட் பேஸ்டா இந்த ஒரு அமைப்புக்குள்ள வர்றாங்களோ, அவருடைய எண்ணங்களுக்காக, மக்களுக்காக, உரிமைக்காக போராடுறவங்க எல்லாருமே அவர் வந்து காந்தியர்கள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறதுன்றது ஒரு பார்வை. அந்த விதத்துல காந்தியம் அப்படின்றது இன்னும் உயிர்ப்போட இருக்கிறதுக்கான ஒரு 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 நல்ல ஆதாரமான ஒரு நூலை வந்து சுனில் எழுதியிருக்கிறாரு. அந்த இவர் ஏழுமலை அவர் வந்து பதில் சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து சுனில் சொன்னதை விட பெரிய பதில என்ன சொல்லிட முடியும்? ரொம்ப அற்புதமான பதிலை சுனில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது தனி மனிதர்கள் மார்க்சியம் அப்படின்றதோ அல்லது கம்யூனிசம், காந்தியிசம் அப்படின்ற அவர் சொன்ன அதே இதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேறுபாடுகள் நிறைய கிடையாது. ஆனால் அதை எப்படி நம்ம பயன்படுத்துறோன்றதை பொறுத்து தான் அதுக்கான ஒரு இது இருக்கு. ட்ரஸ்டிஷிப் அப்படின்றத கூட வந்து அது வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய காந்தியத்துல முதலாளித்துவத்துக்கும் கம்யூனிசத்துக்கும் இடையில காந்தியத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு கூட பார்வை இருக்கு. இதையெல்லாம் நடைமுறைப்படுத்தும் போது எந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்குது அப்படின்றத பொறுத்து தான் அந்த கொள்கைகளை எல்லாத்தையும் நம்ம வந்து சொல்ல முடியும். ஒரு அற்புதமான நூல். கணேசன் அவரு ஆற்றாற்று வெள்ள மாதிரி அவர் எல்லாத்தையும் புத்தகத்துல இருக்கிற பூராத்தையும் சொல்லணுன்ற வேகத்துல எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டாரு. அதனால அந்த ஸ்பீடுல நம்ம போக வேண்டியிருந்துச்சு கேட்கறது, அந்த அளவுக்கு ஸ்பீடா சொல்லிட்டாரு. அதனால எழுத்தாளர் அதோட பேச்சாளர் இருவருக்கும் மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார். நன்றி.
ரொம்ப நன்றி சார். வேற யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை, நேரம் ஆயிடுச்சு. அதனால மன்னிக்கணும், வேற யாரும் பேசணும்னு நினைச்சோம்னா வாய்ப்பு இல்லை. நான் சுனில் சார்கிட்ட சொல்லிக்கணும்னு நினைக்கிறது, அவர் இன்னும் நிறைய எழுதணும். இன்னைக்கு நவீன எழுத்தாளர்கள்ல காந்தி குறித்து எழுதுறவர்கள்ல மிக முக்கியமானவர் நீங்க. இன்னும் நிறைய
இந்த நேரத்துல ஒரு சின்ன அறிவிப்பு
கண்டிப்பா வரணும் உங்க அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன்.
சரவணன், அந்த ஒரு சின்ன நியூஸ் அறிவிப்பு மட்டும் சொல்லிடுறேன். அந்த சத்திய சோதனை புது டிரான்ஸ்லேஷன் வந்திருக்கு, காலச்சுவடு வழியாக வர இருக்கு. திரிதீப் சுகுருத் அவர் வந்து திரிதீப் சுகுருத் வந்து குஜராத்தி மூலத்துல இருந்து ஒரு புதிய எடிஷன் ஒண்ணு பண்ணியிருக்காரு. புதிய எடிஷன் அது வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம தமிழுக்கு இப்ப புதுசா வருது. அதாவது குஜராத்தில இருந்து ஒப்பிட்டு அடிக்குறிப்புகளோட உரைய கமெண்ட்ரியோட வருது. கிட்டத்தட்ட 3 வருஷம் வேலை. 984 நம்ம எல்லாருமே சத்தியசோதனை படிச்சிருப்போம். ஆனா இதுல வந்து காந்தி வந்து கொஞ்சம் வேற மாதிரி தெரியல. நீங்க என்னங்கிறத படிச்சு பார்க்கலாம். ஆர்வமுள்ள நண்பர்கள் அதை படிச்சு பார்க்கலாங்கிறத மட்டும் கேட்டுக்கிறேன். காலச்சுவடு பதிப்பக வெளியீடாக இப்ப முன் வெளியீடு திட்டம் போய்கிட்டு இருக்கு. ஒரு மாசத்துக்கு அப்புறம் அச்சுல கிடைக்கும். Thank you.
ரொம்ப நன்றி. உங்களுக்கும் இன்றைய பேச்சாளருக்கும் இங்கே நேர்லயே வந்து கலந்துகிட்டவர்களுக்கும் ஆன்லைன்ல கலந்துகிட்டவர்களுக்கும் காந்தி கல்வி நிலையத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்தி ஒரு பெரிய பண்டிகை நாள்ங்கிறதுனால, ஒரு பெரிய விடுமுறை நாள்ங்கிறதுனால நம்ம புதன் வாச வட்டத்தும் அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் விடுப்பு. அதற்கு அடுத்து செப்டம்பர் முதல் வாரம் நடக்கும். நன்றி. நிகழ்ச்சியை
ஒரு வேண்டுகோள். இங்க நீங்க நிகழ்வுல உரையாளருடைய தொலைபேசி அலைபேசி என்ன போட்டா நல்லா இருக்கும். அவரோட பல நிறைய விஷயங்கள்ல உரையாடுறதுக்கு உதவும். இன்றைக்கு மிகவும் சிறப்பாக பேசிய கணேசனோட நிறைய எனக்கு கேள்விகள் இருக்கு. அது எல்லாத்தையும் இதுல கேட்க முடியாது. அதனால அவரை என்ன எனக்கு பகிர்ந்தால் நன்றாக இருக்கும். பொதுவாகவே எந்த நிகழ்விலும் அந்த உரையாளருடைய எண்ணையோ இல்லை இமெயில் அட்ரஸும் போட்டிங்கன்னா அவரோட சேர்ந்து கலந்துரையாடுறதுக்கு உதவும். ஏன்னா பின்னூட்டத்தில் வந்து முழுசும் பேச முடியாது. அதனால தோழமையும் கருத்தும் வலுப்படும் என்று நான் நினைக்கிறேன். எண்ணி பார்த்து செயல்படவும். நன்றி, வணக்கம்.